மக்களோட மனநிலை
இது மீளாத துயரத்தில் தமிழ்நாட்டு மக்கள் இருக்கிறார்கள். இன்னும் அந்த அதிர்ச்சியிலிருந்து நாங்களே மீளவில்லை. இது போன்று எந்த காலத்திலும் வருங்காலங்களில் நடக்கக்கூடாது. அதற்குண்டான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். ஒரு ஒரு அரசியல் கட்சியும் இந்த மரண ஓலத்தின் மூலமாக சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். மக்களை காப்பாற்றுபவர்கள் நாம், மக்களை பலிபீடத்தில் ஏற்றுபவர்கள் அல்ல. ஆகவே நம்மை பார்க்க மக்கள் வருகிறார்கள், நம்முடைய பேச்சை கேட்க மக்கள் வருகிறார்கள் என்றால் அவர்களுக்குரிய பாதுகாப்பை முன்பு நாம் அளிக்க வேண்டும். அதற்கு பிறகுதான் எல்லா அரசியலும் எல்லா பரப்புரையும். இதை எல்லோரும் உள்வாங்க வேண்டும், என்னை உட்பட.
சார், அதே போல அதிகமாக அங்கே இருக்கக்கூடிய மக்கள் காலையிலேருந்து நம்ம டிவி சேனலை பார்த்துக்கிறோம். அவங்க மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, போதுமான போலீஸ் பாதுகாப்புல விஜய் வந்துட்ட பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ஆம்புலன்ஸ் வந்தது, திருப்பி அந்த போலீஸ் சில பேர் வந்து தடியடி நடத்துறாங்க. அதனால தான் இந்த மக்கள் வந்து இது பண்ணாங்கன்னு
போலீஸ் என்ன, இது போலீஸ் எங்கே பாதுகாப்பு கொடுக்கும்? போலீஸ் கூட்டத்துக்குள்ளே போகாது. போக்குவரத்தை வந்து சரி பண்ணும். செயின் ஸ்நாச்சிங், இன்னும் திருடு நிறைய நடக்குது, இதெல்லாம் கட்டுப்படுத்தும். போலீஸ் போயிட்டு மக்கள் முன்னாடி போயிட்டு எப்படி சரி பண்ண முடியும்? நான் என்ன சொல்கிறேன்னா, நேரம் பன்னெண்டு மணிக்கு குறிச்சாச்சு. எல்லோரும் உண்மையை பேசுவோம். பன்னெண்டு மணிக்கு கூட்டம்னா ஒரு மணிக்கு ஆரம்பிக்கலாம், ரெண்டு மணிக்கு ஆரம்பிக்கலாம். ஏழு நாற்பதுக்கு உள்ளே வந்த பேர் எத்தனை மணி நேரம்? ஏறக்குறைய எட்டு மணி நேரம் சோறு தண்ணி இல்லாமல், தண்ணியே கிடையாது அங்கே, சாப்பாடு கிடையாது. அப்போ எட்டு மணி நேரம் மக்கள் காத்துட்டு இருக்காங்கன்னா எவ்வளோ பெரிய வேதனையில் இருப்பாங்க. ஒருத்தர் தான் இன்னைக்கு நாங்கள் திருச்சி வந்த அப்போ கரூர்ல இருந்து ஒருத்தர் மருத்துவமனையில் இறந்துருக்காரு. முப்பத்தி ஒம்பது பேரும் இறந்து போனவங்கள தான் அங்கே சடலமாக எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அப்படின்னா எல்லோரும் டீஹைட்ரேட் ஆகிடுச்சு, சாப்பாடு இல்லை, நடப்பதற்கு சக்தி இல்லை. இப்படி இனி வரும் காலங்கள் நடக்கக்கூடாது.
அதே
கள்ளக்குறிச்சியில மரணம் அடைந்தப்போ இந்த அளவுக்கு வேகம் காட்டல, ஆனா இதுக்கு எப்படி உடனுக்குடன் அமைச்சர்கள் முதலமைச்சர் எல்லாம் நேர்ல பார்த்தாங்க அப்படின்னு சொல்லி தொடர்ந்து சமூக வலைதளங்கள்ல மக்கள் கருத்துக்களை பதிவு.
இதெல்லாம் தவறான கருத்துமா, அரசியல் பண்ண வேண்டாம். கள்ளக்குறிச்சியிலையும் சொன்னது இங்கேயும் சொல்றது, பிணங்கள் மீது அரசியல் பண்ணுவதை அரசியல் தலைவர்கள் தவிர்க்க வேண்டும். இந்த சோசியல் மீடியா கூட
சார், நேரில் போய் பார்த்து நேரில் போய் பார்த்துட்டு வந்திருக்கீங்க. அங்கே சூழ்நிலை எப்படி இருக்குது சார் நீங்கள் பார்த்தது?
ரொம்ப பரிதாபக்குரிய சூழல். எல்லோரும் ஏழை எளிய மக்கள், விபரமே கிடையாது. இன்னைக்கு மருத்துவமனையில் பதினோரு பேர் இருக்காங்க. அதில் எட்டு பேருக்கு வாக்குரிமையே கிடையாது, வாக்கே கிடையாது. எல்லாம் வந்து பத்தாவது படிக்கிற குழந்தைங்க, பதினொன்றாவது படிக்கிற குழந்தைங்க, பன்னிரெண்டாவது படிக்கிற குழந்தைங்க, இந்த குழந்தைகள்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்க.
சார், அதே போல ஆனால் ஏற்கனவே திருச்சி, நாகப்பட்டினம் இந்த பகுதியிலலாம் வந்து பிரச்சாரம் மேற்கொள்ளும் போது இவ்வளோ கூட்டம் வந்திருக்கு. மீண்டும் இவ்வளோ கூட்டம் வந்து விஜய்க்கு வரும்னு தெரிஞ்சு ஏன் வந்து இதோட பெரிய இடங்களை வந்து காவல்துறையும் தமிழக அரசாங்கம் ஒதுக்கல?
ரெண்டு விஷயங்க, இடங்கள் ஒதுக்குவது பிரச்சனை இருக்காது.